சரிங்களா? இப்போ பாருங்க, புலி பசித்தாலும் புல்லை தின்னாது அப்படின்னா என்ன பொருள்? புலிக்கு அவ்வளவு பசி, உயிரே போகிற மாதிரி இருந்தாலும் அது புல்லை சாப்பிடாது. அதாவது தன்மானம் உடையவங்க இருக்காங்கல்ல, ஒழுக்கத்தில் மேம்பட்டவர்கள் இருக்காங்கல்ல, வறுமை ஏற்பட்டால் கூட அவங்க ஒழுக்கம் தவறிய செயல்களை ஒரு நாளும் செய்ய மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் அதற்கான விளக்கம். வள்ளுவர் சொல்லுவார், ஈன்றாள் பசி காண்பால் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை அப்படின்னு ஒரு திருக்குறள் சொல்கிறார். பெத்தவ பசியோடு இருந்தால் கூட சான்றோர்கள் எதெல்லாம் பழியானதுன்னு சொல்லியிருக்காங்களோ, எதெல்லாம் தவறு நாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களோ அதை நாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த திருக்குறளின் பொருள். அதுதான் இதுக்கு கொடுத்துருக்கிற விளக்கம். புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. அதனால் நல்ல ஒழுக்கத்தில் மேம்பட்டவர்கள் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ஒழுக்க குறைவான செயல்களை செய்ய மாட்டார்கள்.